அல்லாமா இப்னுல் அரபி ஒரு செய்தி எழுதுகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு யாராவது விருந்து சொல்லி வருவார்கள். ஐஷா நாயகி வீட்டில் இருக்கும்போது தான் அடிக்கடி விருந்து வரும். ஒருவர் விருந்து சொல்லி வருவார். பெருமானார் கேட்பாங்களாம், என்னப்பா நாளைக்கு விருந்து? ஒளி ஆயிஷா, எனக்கு மட்டும்தானா என் மனைவி ஆயிஷாவுக்கும் சேர்த்தான்னு கேட்பாங்களாம். சாப்பாடு சொல்லி வர்ற இடத்துல ஐஷா நாய் உள்ளே இருப்பாங்க. அம்மா சொல்கிறாங்க, அந்த வார்த்தை எனக்கு சந்தோஷமாக இருக்கும். ஏன் விருந்து சொல்லி வருபவரிடத்தில் கூட எனக்கு மட்டுமா என் மனைவி ஆயிஷாவுக்குமா என்று கேட்டபோது நான் சந்தோஷமாகி விடுவேன் என்கிறார்கள். இப்போ அதுவும் கூட ரசூலுடைய ஒரு அழகிய முன்மாதிரி. இப்ப நமக்கு அது கொஞ்சம் மாதிரியாக தெரியலாம், அது நம்ம பலகீனம். அது எப்படி அவங்களுக்கு விருந்து சொல்லும்போது மனைக்கு இப்போ நம்மளை வந்து ஒருத்தர் சாப்பாடு கூப்பிடுறாரு, அதரத்து நாளை மதியம் நம்ம வீட்டில் சாப்பாடு, நம்ம வீட்டம்மாவுக்குமான்னு கேட்டால் உங்களுக்கு தராமல் யாருக்கு தரப்போறேன்னு சொல்லுவார். நாளைக்கு அங்கே போய் சொல்லிடுவார் ஊரில். அவர் சாப்பாடு சொன்னால் அவர் வீட்டுக்கே கேட்குறாரப்பா, அவருக்கு சோறு சொன்னால் பொஞ்சாரிக்கு வேணும், பிள்ளைகளுக்கு வேணும். நபி பெருமானாரின் நோக்கம் அதல்ல, மனைவிக்கு வாங்கி கொடுப்பதல்ல, மனைவிக்கும் சேர்த்து சாப்பாடு சொல்லுங்கள் என்பதல்ல நோக்கம். மாறாக அதை கொண்டு ஒரு திருப்தியை சாபிகளுக்கு தெரியும். பெருமானாரின் பேச்சின் நோக்கம் ஐஷாவினுடைய சந்தோஷம் என்று ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பு தோழர்களுக்கு புரியும்.